அருவாமனை உருக்கு அருவாமனை இது. உங்களுக்கு வந்து இதில் வந்து ரொம்ப பதம் ஜாஸ்தியாக இருக்கும், துரு பிடிக்காது, நல்லாயிருக்கும். இது full and full and Karaikudi அருவாமனை இது. இதில் வந்து ரெண்டு மூணு மாடல் இருக்கும். இது வந்து ஒரு அருவாமனை மட்டும் உள்ளது. இது வந்து வெறும் தேங்காய் திருவி மட்டும் உள்ளது. தேங்காய் திருவணும்னா அந்த இதில் விழுந்துற மாதிரி இருக்கும். கட்டையெல்லாம் நல்லா இருக்கும், நல்லா உட்டை நல்லா உங்களுக்கு நயமான உட்டில் போட்டிருப்பாங்க, துரு பிடிக்காது. அது போக இது வந்து உங்களுக்கு உளுத்து போகாமல் இருக்கும், லாங் லைஃபாக இருக்கும். அதே இதில் பார்த்தீங்கன்னா இது வந்து அருவாமனையும் வச்சுக்கலாம், தேங்காய் துருவிக்கலாம், double two in one use பண்ணிக்கலாம். அதில் கை நல்லா கால் உட்காந்து நல்லா அகலமாக நல்லா பெரிய சைஸாக இருக்கும், கால் வலிக்காத அளவுக்கு நல்லா இருக்கும் உங்களுக்கு. இந்த அருவாமனையில் உருக்கு அருவாமனை உங்களுக்கு சைடு போல்டு வந்துடும். உங்களுக்கு வீட்டு யூஸுக்கு நல்லா இருக்கும், உங்களுக்கு ஷார்ப்பாக இருக்கும். உங்களுக்கு சாதா அருவாமனைனா கொஞ்சம் அறுக்க அறுக்க பதம் போயிடும். இது வந்து பதமே போகாது, நல்லா இருக்கும். சைஸ் வந்து ரெண்டு சைஸ் வரும், எட்டு இன்ச்சு பத்து இன்ச்சு. குவாலிட்டி நல்லாயிருக்கும். அதிலே போட்டிருப்பான் உருக்கு அருவாமனைன்னு, நல்லாயிருக்கும் உங்களுக்கு, குவாலிட்டி நல்லாயிருக்கும். விருதுநகர் பட்டா உருக்கு அருவாமனைங்கிறது நல்லா சூப்பராக இருக்கும், நல்லா ஷார்ப்பாக இருக்கும். இந்த இப்போ இந்த ஐட்டம்லாம் நீங்கள் வாங்குறதா Sri Jeyalakshmi Metals எல்லா ஐட்டமும் கிடைக்கும், நீங்கள் வாங்கிக்கலாம்.